கமெண்ட் பண்ணி தேவையில்லாத சும்மா தலையாட்டிட்டு போறது.
என்ன அது எப்படிங்க அவர் காய்ச்சல் ரெக்கார்டிங் ஆகி தான் இருக்கு.
ரெக்கார்டிங் பண்றீங்களா? வேணாம்.
புல்வட்டுங்கானே இன்றைக்கு இங்கே பாருங்க, நீங்கள் இப்போ கிட்ட இங்கே பாலத்தில் நீங்கள் ஓடுது தண்ணின்ற சரியான தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. ஓட்டத்தை விளங்குதா? ஏண்டா சாக போறியா இடத்துலேருந்து பாஞ்சிடா. இடமே ஒரு புதுசாக இருக்குது. ஆனால் அந்த தண்ணி வராமல் இருக்கிறதா அந்த வரம்பு கட்டு மாதிரி கட்டிக்காங்க. அந்த மண் போட்டுனாடா. இவர் தான் இவர் இவ்வளோ அரை மணி நேரம் ஆகிட்டு இங்கேருந்து இந்த பக்கத்தில் பாண்டுப்புல இங்கே வாரதுக்கு பார்த்தீங்களா ஆளு. இவர் தான் இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இடங்களை காட்ட போகிறாரு. நாங்கள் அந்த இடத்துக்குள்ள போக போகிறோம். உங்களை எல்லாம் அப்டேட் பண்ணுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே ஜி போகிறோம் நம்ம?
சடயன்தலாவ சடயன்தலாவ
ஆ சடயன்தலாவ. அது எங்கே இருக்குது?
இது எங்கண்டு வேகமாக
பின்னு கொல்லி நாங்க ஜி, முன்னுக்கு வாங்க ஜி.
இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. எங்கே இருக்குது ஜி சொல்லுங்க.
வேகமாக கேட்டேன் நான் என்னத்தை சொல்கிறேன், போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆ சரி, ஆ எங்கே இருக்குது ஜி சொல்லுங்க. மெதுவாக கேட்கும்.
சடயன்தலாவ வந்து எங்கே இருக்கேன்டா என்னன்னு சொல்கிற.
எந்த இடத்து எந்த இதால் போகணும்?
வாயால சொல்றேன்.
வாயால் தானே இதானே சொல்லலாம்.
ம் கட் பண்ணு.
இல்லை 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 என்ன பிரச்சனைடா, அவர் வைக்க போகிறார் வீடியோக்கு முன்னுக்கு வரதுக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லி நாங்கள் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ ரெண்டு மூணு நாளாக வீடியோ வரலன்னு சொல்லல. அது ஒரு நாள் தான் வீடியோ வரல. எனி டெய்லி வரும் வீடியோ. என்னடா நமக்கு கொழும்புல இருக்கிற அண்ணன் பார்த்தீங்கன்னா தினேசன் அண்ணன் நிறைய நமக்கு ஹெல்ப் பண்ணிக்காரு. இல்லாத ஏழைகளுக்கும் பண்ணிக்காரு. ஒரு ஆசிரமம் அது இது நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவர் சின்ன ஹெல்ப் கேட்டிருந்தார். அதால் தான் நாங்கள் போய் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கொடுக்குறதால எங்களுக்கு வீடியோ எடுக்க போடலாம் போயிட்டு. மற்றபடி நாங்கள் யூடியூப்பில் வந்து அதெல்லாம் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணலை. அது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி நாங்கள். சரி நம்ம போவோம். அப்போ போவோம் ப்ரோ, வாங்க கிளம்புவோம்.
அப்ப என்ன போலையா?
பாருங்க, நாங்கள் இப்போ கிட்ட இங்கே பாலத்தில் நீங்கள் ஓடுது தண்ணின்ற சரியான தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. ஓட்டத்தை விளங்குதா உங்களுக்கு? ஏண்டா சாக போறியா இடத்துலேருந்து? பாஞ்சிடாது, தேடி எடுக்கல இடத்த இப்போதைக்கு. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நம்மளை தேடி ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் வந்து கொண்டிருக்கா தெருறா, வந்து கொண்டிருக்கார் ஆள். அவர் தான் இப்போ எங்களை வழிகாட்டி இப்போ இடத்த கூட்டிகிட்டு போகிறார். இப்போ
பின்னுக்கு மைக் வருது, அடிச்சு அப்புறம்
அந்த இறங்கிட்டார்.
நாங்க போறது டைமுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வலிக்கு வந்துருக்கு.
இவர் தான் இவர் இவ்வளோ அரை மணி நேரம் ஆகிட்டு இங்கேருந்து இந்த பக்கத்தில் பாண்டப்புல இங்கே வாரதுக்கு பார்த்தீங்களா ஆள். இவர் தான் இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இடங்களை காட்ட போகிறாரு. நாங்கள் அந்த இடத்துக்குள்ள போக போகிறோம். உங்களை எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு தெரில, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து இங்கே தண்ணி பக்கம் கொஞ்சம் காட்டுறா ப்ரோ. காட்டு வெள்ளம் நினைக்கிறேன். ஃபுல்லாக தண்ணியாகவே இருக்குதா, ஓடி வந்துருக்கு. தொடர்ச்சியாக இப்போ இங்கே ஃபுல்லாக மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு மட்டும்தான் மழை துளியை காணல. நேற்று மழை தான்.
அது பவர் இல்லை நைட்டுல
ஓ நைட்டில் இங்கே யாரா நம்மளோட அப்பா ஜகல எடுத்து வந்து நம்மளோட கொம்பனி பைக் யாரா கொண்டு போகிற? இலங்கை ராணுவம்,
அவன் ஓடி போறது.
இலங்கை ராணுவம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் நம்மளோட ப்ரோ முன்னுக்கு போகிறார், நம்ம ஜி. அவர் தான் நம்ம நிறைய இடங்களை காட்ட போகிறாரு. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று இன்றைக்கு நம்ம வீடியோ நமக்கு ரிலீஸ், நேற்று இப்போ ரெண்டு நாளாக வீடியோ போடலை. இப்போ ரெண்டு நாள் ஒரு நாள் போடலை. என்னது பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு அண்ணா ஹெல்ப் பண்ணியிருந்தார். அவர் ஒரு ஹெல்ப் கேட்டுருந்தாரு நம்மகிட்ட. அதுக்காகத்தான் நம்ம அவரோட கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறதால வீடியோ எடுக்கலாம் போயிட்டு ஓகே, இனி அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம டெய்லி நம்ம வீடியோ வரும். இந்த இடங்களை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதால் நாங்கள் இவரத்தை கட் பண்ணிவிட்டு முக்கியமான இடங்களை வச்சு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம். வாங்க வீடியோ வந்து பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஓரளவு வயல் பரவாயில்ல, வெட்டுற பது பருவம்தான். ஆனால் சரியான வயலுக்கு நிற்க எனக்கு இவ்வளோ சேதம் உண்டு. நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டங்கி பாலத்தண்டு வரைக்கும் மல்வத்த ரோட் இருக்குது, சவளக்கடை ரோட் முன்னுக்கு எவ்வளோ சேதமாக இருக்குது பாருங்கள் வயல் அப்படியே ஃபுல்லாக.
சவள கடை சொல்லு.
இதாலேயே இந்த முறை பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு விலையேறும். அது நெல்லுக்கு விலையேற நேரம் அரிசியில விலை வந்து கூடும்.
அரிசிக்கு தட்டுப்பாடு.
இங்கே அரிசி உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ அரிசிக்கே பெரிய தட்டுப்பாடாக இருக்குது, பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அரிசி கிடைக்குது இல்லை ப்ரோ.
இப்போ நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு சில எங்கே எங்களோட ஏரியாக்கள்லாம் அரிசியே இல்லை, பத்து கிலோ அரிசியெல்லாம் காணவே இல்லை. இப்போ என்ன சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொஞ்சம் ரோடு பரவாயில்ல, அறுவடை அறுவடை பண்ணுற அளவுக்கு நல்லா இருக்குது. Mandur பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளாமல் தாண்டிட்டு இந்த முறை வெள்ளாமே இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் வட்டிட்டாங்க. இப்போ கிட்டெல்லாம் வட்டிப்பாங்க என்ன என்னடா. ஓ, இங்கெல்லாம் ஃபுல்லாக வட்டிக்காங்க. சரி ஓகே, என்னது இப்போ நாங்கள் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் இருக்காண்டு ஜி முன்னுக்கு போயிட்டாரு. ஜியை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்குன்னு பார்த்து உஷாராக இங்கே செம்மறியாடை வாவ் அகல கூட்டி போமா வீட்டு பக்கம். சரி ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். இந்த வயலெல்லாம் உங்களுக்கு காரணம் நினச்சின்னா அப்படியே அதை நீங்கள் அப்படியே பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல, சேதமடையாதபடியாக கொஞ்சம் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏண்டா அவ்வளோ நமக்கே வேதனையாக இருக்குது. Mandur பக்கம்லாம் பார்க்கையில் அப்படியே ஃபுல்லாக மூழ்கிட்டு, அப்படியே ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிட்டு அப்படி எல்லாம். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் இருக்கிறபடியே இது கொஞ்சம் அறுவடை பண்ணி இதெல்லாம் செஞ்சு எடுத்து வந்தால் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை தெரியும். என்ன மாதிரி அரிசி விலை குறையுமா கூடுமா. இது வந்து ரவுண்ட் அபவுட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மண்டூருக்கு போகும், Ampara க்கு போகும், சம்மாந்துறை அப்படி நிறைய இடங்களுக்கு போகிற ஒரு மெயின் சிட்டி ஏரியா தான் இது. இந்த சடயன்தலாவ, சடயன்தலாவ ஆறு கிலோமீட்டர் இருக்குது அங்கேருந்து. அங்கே தான் நம்ம போக போகிறோம். என்ன ஜி சொல்லியிருக்காரு. இப்போ இதெல்லாம் போனால் மண்டூருக்கு போனால் ஒம்பது கிலோமீட்டர். நம்ம ஏற்கனவே வந்த இடங்கள் தான். ஏன்டா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டுக்கொண்டு வந்தவங்க, ப்ரோ குளிக்கிற இடங்கள் என்ன இருக்காண்டு. நான்லாம் அப்டேட் பண்ணுறேன் அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னால் அப்டேட் பண்ணவே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை கொஞ்சம் எடு ப்ரோ, நல்லா இருக்குது நடுவில்லனே, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு என்னமா தெரியுதுன்னு தெரில. இது ஃபுல்லாக இங்கே பார்க்கறதுனா வெள்ளாம பூமி தான். அப்படியே விவசாயம் செஞ்சுருக்காங்க. உண்மையாகவே நல்லா இருக்குது, செந்தளிப்பாக இருக்குது அப்படியே ஃபுல்லாக.
எப்படி ரோட்டோரத்தில் என்ன மரம்?
ம் ரோட்டோரமே தென்னை மரம்.
இங்கே பாருங்க அப்படியே ஏதோ தொங்கல் மட்டும் காட்டு போடுறோம் அந்த வயலை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து அந்த தொங்கல் மட்டும் ஃபுல்லாக வயல் தான் விதைச்சிருக்காங்க ஃபுல்லாக.
ஜி போங்க ஜி.
என்ன ஜி?
கல்யாணத்துக்கு அவுட்டிங் எடுக்கிறேன்.
ஆ
அது உங்க கல்யாணத்துக்கா?
அந்த அவுட்டிங் எடுக்கிற இடமாண்டாப்பா கல்யாணத்துக்கு.
இல்ல
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தென்னை மரம் இதெல்லாம் இருக்குது தானே, இதெல்லாம் இந்த கல்யாணத்துக்கு அவுட்டிங் வந்து எடுக்கிற இடம் தானே இதெல்லாம், ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம். நான் சொ நான் அடிக்கடி சொல்கிறது, ஆனால் இப்போ ஜி சொல்லிட்டார், இவர் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறான். லொக்கேஷன் பார்த்துக்கொள்ளுங்க, யாருக்காச்சும் கல்யாண ஷூட், வெட்டிங் ஷூட், ப்ரோ உனக்கும் கல்யாண ஷூட்லாம் இருந்தால், பிள்ளைகள் ஷூட் இருந்தால் வந்து எடு வருது
போகிற நடக்கிற வேலையை இப்ப
எடுத்துட்டு வரது சரியா? இதெல்லாம் நம்ம நம்ம முன்னாடி போயிருக்கான இது வீடியோ எடுத்தது சரியா ஞாபகம் இல்லை. வாங்க எங்கேயாவது இருக்க இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்ப்போம். ரொம்ப நாள் ஆகிட்டு இப்படியெல்லாம் சுற்றி ஒரு மாதிரியாக டச் விட்டு போன மாதிரி இருந்தது. இவர்த்த பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் சந்தி, அதாவது நாலு சந்திகளும் சேர்ந்து ஒன்றாய் வர வேண்டிய ஒரு இடம். சே வந்தா வர வந்திருக்கிற இடம். இதுல இருந்து எங்கே போகிறதில்ல, நேராக போகிறதா எங்கால போகிறதில்ல. எங்கள் தலைவர் நேராக தான் போய் கொண்டிருக்காரு. தலைக்கு தில்ல பத்தியா நாற்பதுல போகுது,
போமா
இல்லாட்டி அவன் இருபதுல தாண்ட மாட்டானே.
பேசி போட்டு விட வயசுமா போவோம்.
அதுதான் அவர் இப்போ முன்னுக்கு விட்டேன்டா. இவர் வந்து இங்கே இந்த இங்கெல்லாம் கொஞ்சம் எடுப்புறோம் வீடியோ கொஞ்சம். இந்த சீன் உங்களுக்கு எப்படி நல்லா இருக்கான்னு பாருங்க. அப்படியே ஒரு பக்கம் உயரம் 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 படிப்படியாக போகுது, ஸ்டெப் ஸ்டெப்பாக போதா கிளியர் இல்லை. அதில் உங்களுக்கு வேறு அங்கால அதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது காட்டுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பனி பெய்யுது, பனி பெய்கிற காரணத்தால் வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் பார்ப்போம். இப்போ பார்த்தோம் தானே வயல் காணிகள், அதெல்லாம் சும்மா நார்மல். இனிதான் நீங்கள் மெயின் பிக்சரை பார்க்க போகிறீங்க. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் காலையில் ஒரு வெயில் நேரங்களில் வந்தீங்கன்னா வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வயல் காணியோட சேர்ந்த மாதிரி வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயல்கள் தான் அப்படியே. இது வந்து தண்ணி ஏறி இருக்கு போல அப்படியே ஃபுல்லாக வயலுக்குள்ளே அப்படியே. இங்கே ஓரளவு பரவாயில்ல, தப்பிச்சிச்சு வெள்ளாமல். இல்லாட்டி அதில் கதை ஃபுல்லாக முடிஞ்சிருக்கும். இங்கே தொங்கலை காட்டு ப்ரோ, அப்படியே ப்ரோ இங்கே பக்கம் ஒருக்கா காட்டு.
எல்லாம் வரல.
இங்கே கிளியர் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, காட்டு. இங்கே பக்கம் பார்த்தீங்களா, இங்கே பக்கம் பெருசாக வெள்ளம் வராதால இது ஒன்றும் சேதமாகலை. ஆனால் மழை பெஞ்ச தண்ணி தான் வந்து இதை அடிச்சிருக்கு போலடா, தண்ணி நின்று சாஞ்சிருக்கு போல அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னும் இது முடியலை. இங்கே அப்படி தான் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஆனால் இரவு நேரத்தில் யானைகளும் வருமாம். இங்கே கூடுதலாக வாரதுக்கு வாய்ப்புகள் இருக்காம். வந்து வந்து திருற வந்து இங்கே பக்கத்தில் ஒரு காடு ஒன்று இருக்குது, அந்த காட்டுக்குள்ளே வந்து நிற்கும். இங்கே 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 டே டேய் டே டே செவலை செவலை டே செவலை என்னடா ரஜிஷோட மோதி பார்த்தேன். இங்கே இருங்க, இதை தண்ணி அடிச்சிட்டு போயிருக்குடோ. இதெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு சம்பவம் சொல்லட்டா ப்ரோ, தண்ணி அடிச்சாலும் வெள்ளாம ஓடுறல, வெள்ளாம கொஞ்சம் உயரமா இருந்துட்டா அந்த காத்தடிக்குதுவா, அதுக்கும் சவுண்டு விழுந்துரும்.
ஆ ம் ஓ அப்படியே
ஏன் தண்ணி போற இதை பார்த்து எப்படி உடஞ்சி
அப்போ இதெல்லாம் தண்ணி தான் ப்ரோ ஓடி. இந்த மண்ணை குமிச்சு வச்சுட்டு பார்த்தியா? இப்போ காட்டு வெள்ளம் வந்தானே ப்ரோ, அதால தான் இப்போ இதுக்கு பிரச்சனையே. எல்லா பக்கம் திறந்து விட்டுக்கு தானே.
இதான் தீவு மண்டல ஜாயிண்ட் ஆகுதா?
ஓ இதை அப்படியே போனால் சென்ட்ரல் கேம்ப் Mandur அப்படியே ஜாயிண்ட் ஆகி வரும் அப்படியே. ஏன் மண்ணை பார்த்தியா பின்னுக்கு எடு ப்ரோ, அப்படியே மண் எவ்வளோத்துக்கு வந்திருக்குண்டு. இப்படி நின்று பொறுமையாக எங்களை எடுக்காத காரணம் என்னன்னா, எங்களோட ஜி முன்னுக்கு அவச அவசரத்தில் போய் இருக்காரு.
ஆ, இப்போ இன்றைக்கு தான் ஒரு நாற்பது தாண்டி பைக் வருது பாரு.
ஓ இன்றைக்கு தான் நாற்பத்தாறு இருந்தால் அவர் ஐம்பதில் போகிறாரு, ஓடுறாரு பைக்கு, பரவாயில்ல. இல்லாட்டி இருபதுல தான் ஓடிட்டு இருக்காரு. இங்கே இருங்க, ஃபுல்லாக தண்ணிக்குள்ள கிடக்கலாம்.
எப்படி ஓடுது பாய போட்டு
இங்கே வருங்க இதெல்லாம். இப்போ இதை எப்படா வெட்டுவாங்க?
கையால
கையால் தானே, மிஷின் போடல தானே, படுத்து கிடக்கல.
மிஷின் வெட்டாங்க.
அது கையால் வெட்டி இப்போ ரொம்ப நாள் ஆயிடு. மிஷின் வந்த பிறகு ஒருத்தரும் பெருசாக வெட்டுறல கையால்.
கையால வெட்டுறாங்களுக்கு வேலை இல்லை.
அதால தான் கையால் வெட்டுறாங்க.
இந்த மரம் வெட்டினா வேலை கொடுத்துருக்கு.
இங்கே இருங்க, இதெல்லாம் இப்போ தாக்கத்தியால் தான் வெட்டணும். தாக்கத்தியால் வெட்டினா மாதிரி தான் வெட்டுப்படும். மிஷின் போட இல்லை, அது கஷ்டம். பைக்கு ஓட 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 குளிருது மக்கள்.
என்ன கவுத்தாஜி?
என்ன ஜி இதான் என்ன நாலா?
நாலாம் குழனி,
இதான் நாலாம் குழனி, நாலாம் குழனி.
நாலாம் குழனி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன
அடி. அது அந்த மேட்ச் வந்து அப்படி ஓட்டப்படியா கட் ஆயிடுச்சு.
எப்போ போடணும்?
இப்போ அந்த ஏட்டக்காரன் வச்சு வச்சு என்ன தாங்க மேட்ச் போடுறான்.
இப்போ நெட்டு ஏட்டக்காரன் சும்மாவே கோல் எடுப்பான்டா. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாம் குழனி ஃபுல்லாக ஜீப் ஆர்டர் பண்ணுறபடியாக அவருக்கு இங்கால பக்கம் கூடுதலாக, இங்கால பக்கம் தான் அவருக்கு ஏரியா தெரியும். உகனை இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஞாபகம். அப்புறம் நம்ம உகனைக்கு இருக்க இங்கால போனோம், அது இடம் தெரியாமல் வந்தவனே. உகனைக்கும் ஒரு நாளைக்கு இதால் போகணும். நிறைய இடங்கள், வடிவான இடங்கள்லாம் இருக்குது.
இப்போ தனியாக பாப்போம்.
ஓ
ஜியை பிடிச்சி கேட்டா தெரியும். ஜி
உகனை போகுதுடா, உகனை
போனோம்ல
நம்ம போனோம். அதால் போய் அதால் ஏறி இதால் வந்து நம்ம இருக்கா. நான் சொன்னேன் தானே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை கூட செய்கிறவங்க இங்கே இங்கே இருங்க. இப்போ இந்த வயல் இதெல்லாம் தாக்கத்தியால் வெட்டி எடுத்து வராங்க. அது அங்கே காட்டு ப்ரோ, இடது பக்கம் மிஷின் வெட்டல எனக்கு கை
ப்ரோ, தாக்கத்தில் வட்டி எடுத்து வரல ப்ரோ. அது மிஷின் அடிச்சு போட்டு போயிருக்கு.
மிஷின் வெட்டு தானே. ஓ
அதில் எடுத்து பேக்க காட்டிடுறாங்க மாட்டுக்கு.
அதுகளை கட்டி எடுக்காங்களடா வைக்கல்.
வைக்கல் ஏற்றி போகிறாங்க.
மாட்டுக்கு இப்போ கொஞ்ச நாள் நல்ல வேட்டை இருக்குண்ணே.
வெட்டுற
இதெல்லாம் ஃபுல்லாக வெட்டுற பருவத்துக்கு வந்துட்டு இப்போ வெட்டுவாங்க. வெட்டாம போனால் அப்புறம் சிக்கல், அடுத்த வெள்ளம் அடிக்கும். அதுக்குள்ளே என்னடா வெள்ளம் தான் நினச்சிக்கேன், தோட்டங்களா அது?
அதை பழம் கட்டு வள பிரிச்சுட்டு இருக்காங்க போட்டியா?
ஆ வேறு ஏனே இந்த இதான்டா வரம்பு காட்டுக்கு வேலி போட்டதை பார்த்துருக்கேன்.
இல்லை, பயிரும் செய்கிறாங்க போடுவாங்கடா.
அது பயிர் செய்யல அதுலேயும்
இப்போ வெட்டுற வெள்ளாமை தவிர வேற பயிர் வந்து போகக்கூடாது.
ஆ அப்படி போடுவாங்கண்ணே. தாக்கத்தில் வெட்டுறாங்க பாரு, ஒரு பாட்டு
பார்க்க போகிறோம்.
தாக்கத்தில் வெட்டுறதை கட்டம் ப்ரோ. கனகாலம் நான் பார்த்து இந்த வாரத்தை வெட்டுற டூ பாயிண்ட் ஃபைவ்ல போடு. ஐயா வெட்டுறதை காட்டு,
அது புல்லு
புல் வெட்டுறானே. இன்றைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தாக்கத்தில் வெட்டுறது ரொம்ப ஓ ம் ரொம்ப நாளைக்கு பிறகு தாக்கத்தியால் வெட்டுறதை பார்க்கும்.
அந்த எறும்பு மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் கொடுப்போம். அது
தாக்கத்தி இங்கே பக்கம் சிங்களாக்கள் நினைக்க, என்னடா சிங்களாக்கள் தான் நினைக்கேன் ஃபுல்லாக. யாருங்க எல்லாம் பழுத்து பழுத்து நிற்கிது, வெட்டு ஒன்று இல்லை இங்கே பக்கம்லாம் எல்லாம் விழுந்து கிடக்கு. இது இப்போ ஆறு மணி வரை யானை தெரியும்டா இதுக்குள்ளே.
அதுக்கு முதலே வந்துடும்.
ஓ ஏன்னு சொல்ல அந்த காட்டுக்குள்ளே யானை நிற்கி கல்முனைக்கெல்லாம் வந்து இங்கெல்லாம் சொன்னாரா அஜி சொன்னா நாலாம் அந்த ஏரியா அந்த காட்டுக்குள்ளே அங்கே நிற்க அந்த ஏரியா பக்கம். முன்னாடி ஒருக்கா நாங்கள் வீடியோ எடுக்க போகல பார்த்த வருது மலைக்கிட்ட போகுது. இதுக்கால நினைக்கிறேன், இதுக்கால இதுக்கால ரோட்டு ஒன்று இருக்கு ப்ரோ, உள் ரோட்டு. நான் இந்த ரோட்டு இந்த இல்லை, இந்த ரோட்டில் இன்னும் ரோட்டு ஒன்று இருக்கணும். உள்ளுக்கால போவோம், அப்படி காட்டுக்குள்ளே போய் அப்படி ஏறும். இது நாலாம் குழந்தை தானா? ஜீட்டு கேட்போம், இதை எடுத்து நான் குழந்தை தண்ணி இப்படி வாய்க்கால வருது பார்த்தியா? ஜி இது எத்தனா குழனி? இது
இது நாளா இது சடயன்தலாவ ஃபுல்லா இது சடயன்தலாவ
சடயன்தலாவ தானே? ஃபுல்லாக சடயன்தலாவ தானா?
ரொம்ப தானே போட்டுட்டு போதாள்.
உள்ளுக்குள்ளே எங்கேயோ குளிக்கிற இடமெல்லாம் இருக்காம். நாங்கள் பாவம்.
மேலே பார்த்து
எங்கடா கவனிக்கிற ஜி? ஏ
ஓட்டிடுறேன்.
நம்ம இந்த இடத்த கவர் பண்ணிட்டு வருமே போயிட்டு. ம் மல்வத்து ஆறு கிலோமீட்டர், உகன பதிமூணு கிலோமீட்டர் இங்கேருந்து.
போயிட்டு போகணும் கடைசி கடைசியாக போயிட்டு வந்து
இதெல்லாம் இதால் போகலன்னா வேறு ரோட்டில் வந்துக்கும்.
வந்ததால
எல்லாம் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சிங்கள ஏரியா தான். சிங்களாக்கள் வந்து கூடுதலாக வேலியே நாட்டுறலண்ணே, சும்மா அப்படியே அவங்கள பாட்டுக்கு போட்டுடுறோம். அப்படி நம்ம டாக்கள் தான் வேலி வேலியை பிடிப்பாங்க, வேலி நாட்டுறல. வேலி கம்பி ஒன்றும் இல்லை பார்த்தியா
நான் போனோம் அங்கே அடிக்கடை கட்டி அந்த போலீஸ் சண்டை போடுறது
உண்டாக்கா. அது அப்படியே என்ன இல்லை, அவங்கள விட்டுருவாங்க போல அப்படியே. ஜி என்ன பழைய கோபத்தை வச்சு யானைகிட்ட பலி கொடுக்க கொண்டு போய் கொண்டுக்காரோ
தெரியல.
என்னவோ தெரியல. ஜி ஒரு மார்க்கமாக தான் கொண்டு போகுது.
ஏய் பழைய கோவங்கள் என்ன இருக்கா?
என்னடா இது
ஒரு இடத்துல ஆறு ஒன்று இருக்குதுப்பா.
ஆறு தான் இந்த ஏ இதைத்தான் குளிக்கிறான கூட்டி இருந்தாரோ.
மகன் புறமன்ற அடி கல்ல கட்டி நல்ல இது ராத்துக்கு குத்தி போட்டு போயிட்டு
ஆனால் இதுக்குள்ள ஒரு லொக்கேஷன் இருக்குடா குளிக்க. ஆனால் இதால் வாரானு போகிறான்னு தெரியல. ஆனால் இங்கே இதெல்லாம் அடிச்சு தள்ளிட்டானு போல, தூக்கிட்டான்ல. நான் தான் அங்கே தண்ணி குளிக்க வந்தாரு பார்த்தியா,
ராக்கள் இங்கே இருந்த போட்டோம்.
அது எங்கே போகுது? ஆனால் அந்த மலை சரிவுமா இருக்குண்ணே அப்படியா. நம்மளோட ஜி போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கடா, நம்மளோட அதாவது நம்மளோட ஃப்ரெண்ட் போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறது இடம். நல்லா குளிக்கலாமா சமைக்கலாமான்னு சொன்னார். போய் பார்ப்போம். நாங்கள் போன இடத்துக்கு தான் நான் கூட்டி போகிறாரு, இல்லை வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறாரா என்னன்னு தெரில.
நம்ம போடுறதுக்கு பேர் எல்லாம் இல்லை வர
அதுதான் இப்போ ஒரு ஆளை கூட்டிகிட்டு வரேன். நீ போகிற இடங்களுக்கு ஒரு பேர் வைப்போம் நினைவாக இருக்கட்டும். சரியான குளிர் காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் எஸ்டேப் கேம்பில் இருக்கு ஒருத்தர். ஓ ஆமி கேம்பில் உங்களை கூட்டி விட போகிறானே கொண்டு போயிட்டு. இங்கே சார் பெட்டரா நம்ம ஜி
சின்ன போதும்.
ஜி சிக்னல் போடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நிறைய இடங்களை நம்ம ஜி இனிமேல் புது புது இடங்களாக காட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அடுத்து வீடியோ போட போகிறோம்.
ம் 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 ம்
காட்டுவீங்க தானே? காட்டுறீங்க. இல்லை ம் ஓகே பாய்.
ஒன்று ரெண்டை கதைக்க போய் நம்ம தப்பா அவனுக்கு கமெண்ட் பண்ணி தேவையில்லாத வேலை. சும்மா தலையாட்டிட்டு போறோம்.
என்ன அது எப்படிங்க அவர் காய்ச்சல் ரெக்கார்டிங் ஆகி தான் இருக்கு.
ரெக்கார்டிங் பண்றீங்களா? வேணாம்.